ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்கள் காளி வேடம் அணியலாமா அணியக்கூடாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் பார்க்காம நமக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த கேள்விகளுக்கு நான் கமெண்ட்ஸ்லேயே பதில் கொடுத்துருப்பேன். இருந்தாலும் அவங்க கேட்ட அதே கேள்வி வந்து நிறைய வந்து கேள்வியாக இருக்கும். அவங்க வந்து கமெண்ட்டில் கேட்காம இருந்துக்கலாம். அதனால் அந்த கமெண்ட்ஸுக்கும் நம்ம பதில் கொடுத்து இன்றைக்கி இந்த காளி வேஷம் பெண்கள் போடலாமா வேண்டாமா, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளி வேஷம் வந்து பெண்கள் போடலாமா போடக்கூடாது கேட்டாச்சுன்னா போடலாங்க. ஆனால் அது கொஞ்சம் ஏஜ் லிமிட் இருக்குங்க. அந்த ஏஜ் லிமிட்டு கணக்கு பண்ணி தான் போட முடியும். அது என்ன ஏஜ் நீங்கள் கேட்டிங்கன்னா 10 வயசுக்கு உட்பட்டவங்களாக இருக்கணும், 50 வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருக்கணும். இது நான் மட்டும் சொல்லலைங்க, கோயில் நிர்வாகத்தில் கோயிலேருந்து நம்ம தசரா திருவிழாவுக்கு பத்திரிக்கை அடிச்சிருப்பாங்கல்ல, அதில் 19வது பக்கத்தில் எடுத்து பாருங்கள். நான் வேணால் ஸ்க்ரீனில் வேணால் காட்டுறேன். காளி வேடம் அணிபவர்கள் பெண்ணாக இருந்தால் 10 வயதுக்கு உட்பட்டவர்களாகவும் அல்லது 50 வயதுக்கு மேற்பட்டவர்களாகவும் இருந்தால் வேண்டும். அதிலே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் 10 வயசு உட்பட்டவங்க, 50 வயசு மேற்பட்டவங்க நீங்கள் காளி வேஷம் போட்டுக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. விரத காலங்கள் வந்து பெண்கள் தலை வாரலாமா கேட்காங்க. தலை வாரக்கூடாதுங்க. பூ வைக்கலாமா கேட்டாச்சுன்னா பூ வேணால் வச்சுட்டு போகலாம். அதாவது என்னென்னாச்சுன்னா விரத காலங்களில் வந்து நம்மளை பிடிச்சது பிடிக்காதது, நம்ம ருசிச்சு சாப்பிட்றது, நம்ம சாப்பிடாது எதையும் பார்க்கக்கூடாது, அனைத்தையும் விட்டுருணுங்க. விட்டுட்டு அந்த அம்பாளுக்காண்டி முற்றும் துறந்த முனிவர் போல் நமக்கு இன்பம் துன்பம் எல்லாம் விட்டு அந்த 40 நாள் 40 நாளாக 10 நாளாக 10 நாளாக அது அம்பாளுக்காகவே இருக்கணும். அதான் விரதம். அதனால வந்து தலை வந்து இப்போ நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறீங்க என்னாச்சுன்னா தலை அதுக்கேற்ற மாதிரி வாரிக்கோங்க. ஆனால் நம்மளை அழகுபடுத்தி என்றைக்கும் காட்டக்கூடாதுங்க விரத காலங்களில். இப்போ நம்ம வந்து கமெண்ட்ஸ் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாம். அண்ணா, தசரா வேடம் எப்போது கலத்துவது, கடற்கரையிலையா இல்லைனா காளிபுரையிலையா, அதை பற்றி வீடியோ போடுங்க. ப்ரோ, பொதுவாக வந்து தசரா வந்து சூரசம்பவம் முடிஞ்ச உடனே பாதி பேர் வேஷத்தை கலைச்சிருவாங்க. செட்டில் வந்து தலைமை காளி இல்லை 1-2 காளிகள் மட்டும் வேஷத்தை கலைக்காமல் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேஷத்தை கலைச்சிருவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முழுமையாக வேஷத்தை கலைக்காமல் அந்த வேஷத்தோட சாயத்தோடு தான் இருப்பாங்க, அந்த ட்ரெஸ்ஸோடு தான் இருப்பாங்க. கை சடைமுடி அந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே இருப்பாங்க. சப்பரம் கோயில் வந்து இறங்கின உடனே கோயிலில் அவங்களுக்கு காப்பு இறுத்தோடனே இவங்க அவங்க அந்த வேஷத்தோடய காப்பு அறுத்துருவாங்க, அந்த அரை வேஷத்தில் இருப்பாங்க. அதனால் நம்ம கோயில் வேஷத்தை கலைக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் போயும் நம்ம வேஷத்தை கலைக்கலாம். பாதி பேர் வீட்டில் போய் வேஷத்தை கலைச்சிக்கிட்டு மறுநாள் வந்து காப்பு அறுக்க வருவாங்க. அது நீங்கள் வந்து கோயிலையும் கலைச்சிக்கலாங்க, வீட்லேயும் கலைச்சிக்கலாம். அடுத்த கமெண்ட்டுக்கு போவோம். அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் வீட்டில் டாக் வளர்க்கேன், அவனுக்கு நான்வெஜ் தான் சாப்பிடுவான், அது என் கையில் சமைச்சி வச்சு தான் சாப்பிடுவான். நான் மாலை போட்டால் பின்ன அவனுக்கு நான்வெஜ் சமைக்கக்கூடாதா அப்படி கேட்டிருக்காங்க. அதாவது வீட்டில் வந்து மாலை போட்ட பிறகு நான்வெஜ் சேர்க்கக்கூடாது பொதுவாக. அதனால் இப்போ உங்கள் வீட்டு நாய்க்கு நீங்கள் நான்வெஜ் கொடுப்பீங்கன்னாச்சுன்னா வேணால் நீங்கள் வெளியிலேருந்து வேணால் வாங்கி கொடுத்துக்கலாம், நம்ம வீட்டிலேருந்து சமைக்க வேண்டாம் இந்த விரத காலங்களில் மட்டும். அடுத்த கமெண்ட் பார்க்கலாம். ப்ரோ, தாலி மாலை போடும்போதே போடலாம்னு சொல்கிறாங்க, அப்படி போடக்கூடாது ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. தாலி வந்து இப்போ நம்ம 41 நாள் மாலை போடுறோம், 21 நாள் மாலை போடுறோம்னாச்சுன்னா நம்ம வந்து அப்பயே போடக்கூடாது. நம்ம எப்போ வேஷம் கட்டுறோமோ அப்பவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா காப்பு கட்டினதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். மாலை போடும்போதே அது போடக்கூடாது. இல்லை நீங்கள் மாலை போடுறது இந்த 10 நாள் மாலை போட்டு அந்த காப்பு கட்டிடுவேன் அப்படின்னாச்சும் நீங்கள் மாலையும் போட்டுக்கலாம், கூட சேர்ந்து தாலியும் கட்டிக்கலாம். ஏன்னா நம்ம காப்பு கட்டி அடுத்த நாளே நம்ம வேஷம் போட ஆரம்பிப்போம், அப்போ நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம 40 நாள் 50 நாள் அப்படி விரதத்தில் இருக்கும்போது கொடியேறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மாலையோட தாலி போடக்கூடாது. எதனால் சோப்பு போடக்கூடாதுன்னு நீ சொல்லவே இல்லை. அந்த சோப்பு போடுற குடிக்கக்கூடாதுன்னு வீடியோ போட்டிருப்போம். எல்லாமே எதனால சோப்பு போடலன்னு சொல்லலங்காங்க. சோப்பு வந்து எதனாலனா சில சோப்பு வந்து கொழுப்பு சேர்த்துருப்பாங்க, சில சோப்பில் வந்து முட்டை அதெல்லாம் சேர்த்துருப்பாங்க. இப்போ நம்ம எதுவுமே சேர்க்காம நம்ம சாப்பிட்றதுக்கே நம்ம சேர்க்கல, அது உடம்புல போட்டு குளிக்கிறதுக்கு அது போட்டு சேர்க்கணும். அதனாலே பாதி சோப்பு போடக்கூடாதும்பாங்க. அதனால தான் உங்களுக்கு சோப்பு போட முடியலைனாலும் ஆயுர்வேதிக் சோப்பு போட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. Brother, I am in Chennai, இங்கேயே மாலை போடலாமா? ப்ரோ, நீங்கள் அங்கேயே மாலை போடலாம். எங்கே மாலை போடலாம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நீங்கள் எந்த கோயிலில் வேணாலும் போய் மாலை போடலாம். நான் வந்து சென்னையில் வேலை பார்க்கும்போது இது புது கோயில், அப்போ தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. நமக்கு அந்த டைமில் வந்து இப்படி கௌரி பக்கத்தில் முத்தாரம்மன் கோயில் இருக்குது, வடகுலசையில் முத்தாரம்மன் கோயில் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ நம்ம அந்த கோயில் புது கோயில், நம்ம அந்த கோயிலில் தான் போய் மாலையை கொடுத்தோம். ஃபஸ்ட்டு அவங்களே கழுவிட்டாங்க, அந்த தண்ணியில் அவங்களே வாஷ் பண்ணிட்டு அம்மனோட சூலாயத்தில் வச்சு அந்த மாலையை பூஜை பண்ணி அம்மன்கிட்ட வச்சு நமக்கு போட்டு தந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஊரில் கூட அப்படி பண்ணுவாங்களோ தெரியாது. பொதுவாக நீங்கள் வந்து மாலை வந்து எந்த கோயிலில் வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை நான் முத்தாரம்மன் கோயிலில் தான் போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாம்பரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தாங்க கௌரி வாக்குன்னு, அங்கே நம்ம முத்தாரம்மன் கோயிலுக்கு. 2021 நான் சென்னையில் வேலை பார்க்கும்போது நான் அந்த கோயிலில் தான் காளி பூஜையை போய் சாமி கும்பிட்டு வந்தேன், நானும் என் ஃப்ரெண்டும். அப்படி இல்லை நீங்கள் வந்து வண்டலூர் பக்கத்தில் இருக்கீங்கன்னா நம்ம வட குலசைன்னு சொல்லுவாங்க, அங்கே போய் நீங்கள் மாலை போட்டுக்கலாம். அங்கே காளிபுரம் இருக்குது, ஆனால் நீ அங்கே போய் மாலை போட்டுக்கலாம். இது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய இந்த டவுட் இருக்குது. அதனால் ரெண்டு இடத்துல இருக்குது முத்தாரம்மன் பேர் வச்சு நீ அங்கே போட்டுக்கலாம். இல்லை மற்ற கோயிலில் போனாலும் போடலாம். தலையில் எண்ணெய் தேய்க்கலாமா சொல்லுங்கள். தலையில் நிச்சயமாக எண்ணெய் தேய்க்கக்கூடாதுங்க விரத காலங்களில். இல்லை ஒரு வேளை உங்களுக்கு சூடு பிடியாது வந்துச்சு எண்ணெய் தேய்க்காமல் இருக்க முடியலன்னா நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. ப்ரோ, நான் ஏர்போர்ட்டை வேலை பார்க்கேன், ஷூ போட்டு தான் செல்ல வேண்டும். அலுவலக விதிமுறை, மாலை அணிந்து ஷூ போட்டு தான் செல்கிறேன், இது ஏதேனும் தவறு உள்ளதா? அதாவது அவங்க ஏர்போர்ட்டை வேலை பார்க்காங்க, அவங்களோட ரூல்ஸே ஷூ போட்டு தான் நடக்கணும்னு, இல்லை எதுவும் தவறு இருக்கான்னு கேட்காங்க. அது ஷூ போடக்கூடாது விரதத்தில் தான். இப்போ நம்ம கம்பெனியில் வேலை பார்க்கோம், நம்ம வந்து அப்போ நம்ம ஷூ போட்டு தான் ஆகணும். அந்த ரூல்ஸை மீறி நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ நம்ம எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்கோம், இல்லை நான் மாலை போட்டிருக்கேன், நான் ஷூலாம் போட மாட்டேன் அப்படி சொன்னாச்சுன்னா சாக்கு நமக்கு தான் அடிக்கும், நமக்கு தான் உயிருக்கு ஆபத்து. அப்போ நம்ம வேலைக்கு அந்தந்த வேலைக்கு அந்தந்த இது போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம நீங்கள் ஷூ போடலாம் ப்ரோ, உங்களை அதனால் எந்த தப்பும் இல்லை. உங்களை சூழ்நிலையை பார்த்துட்டு ஷூவோ செப்பலோ சிவில் ஒர்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரப்பர் ஷூ மாதிரி போடுவாங்க. அதுமாதிரி வேலை காரணத்தில் நீங்கள் போடுறீங்க. ஆனால் நீங்கள் வேலையை விட்டு வந்த பிறகு வீட்டில் இந்த நார்மல் டைம்லலாம் நீங்கள் ஷூ போடாதீங்க ப்ரோ.
வருடந்தோறும் மாலை புதிதாக மாற்ற வேண்டுமா? அப்புறம் வருஷந்தோறும் மாலைலாம் புதுசாக மாற்ற வேண்டாம். அவங்களுக்கு ஏதாச்சும் மாலை அத்துடுச்சு, இல்லை டாலர் எதுவும் அந்து போயிடுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. வருஷம் வருஷம்லாம் மாற்ற வேண்டாம். வணக்கம் அண்ணா, மாலை பெரியவர் கையால் போடலாமா? மாலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குலசையில் வந்து போட பாருங்க. இல்லை நான் வந்து சென்னையில் கோயம்புத்தூரில் இருக்கேன், என்னால் அவ்வளோ தூரத்தில் வந்து போட முடியாது பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையில்னாச்சும் நான் சொன்ன மாதிரி கௌரி வகம் இல்லை வடகுலசை அப்படிலாம் இருக்குது, அங்கே போய் போட்டுக்கலாம். நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் முத்தாரம்மன் கோயில் இருக்குது, நீங்கள் அங்கேயும் போட்டுக்கலாம். இல்லை நான் கோயம்புத்தூரில் ரொம்ப தள்ளி இருக்கேன், சென்னையில் இருக்கேன், இல்லை தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணால் வேலை பார்க்கலாம். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வேலை பார்க்குற அந்த இடத்து பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோயில் இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த கோயிலில் நீங்கள் மாலை போட்டு அவங்க சொன்னால் மாலை கண்டிப்பாக போட்டு விடுவாங்க. இல்லை எனக்கு அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கல, ஸோ நாங்கள் வீட்டில் உள்ள ஆளுகள் வச்சு போடலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள ஆளுகள் வச்சு போடலாம். யார் கையால் போடலாம் பார்த்தீங்கன்னா அம்மா கையால் போடலாம். நம்ம எந்த விரதத்தை எடுத்தாலுமே முதல்ல அம்மாவுக்கு தான் முதல் உரிமை கொடுப்போம். இங்கே முத்தாரம்மா இங்கே வர நம்ம அம்மனுக்கு தான் விரதம் எடுக்கும். ஆனால் நாங்கள் அம்மா கையில் மாலை போட்டுக்கலாம். சப்போஸ் அம்மா இல்லைனாச்சுன்னா அப்பா கையில் போட்டுக்கலாம். ரெண்டு பேரும் இல்லைனாச்சுன்னா உங்கள் குழந்தை, உங்களுக்கும் சின்ன பிள்ளை இருக்குது, அதாவது சின்ன ஒரு 5 வயசு 4 வயசு அந்த மாதிரி சின்ன பிள்ளையா இருக்குது, ஆனால் அந்த பிள்ளை கையில் கொடுத்து மாலை போட்டுக்கலாம். அதில் எந்த தவறு இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு குலசையிலேருந்து போட பாருங்க, அப்படி இல்லைன்னா கோயிலில் போட பாருங்க. இல்லாத பட்சத்தில் அப்பா அம்மா கிட்ட அப்படி போட பாருங்க. ஓரளவுக்கு காமனாக கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.